வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கனடா செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இதில் முக்கியமாக ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் மீது மக்களுக்கு அதிருப்தி வந்துவிட்டதா என்கின்றதுதான் இப்பொழுது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. கனடாவின் டொரண்டோ சென்ட் போல்ஸ் தொகுதியில் நடத்தப்பட்ட இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியினுடைய ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆளும் லிபரல் கட்சி தோல்வியை சந்தித்திருப்பது அதிர்ச்சி அளித்து வருகிறது. ஏனெனில் இடைத்தேர்தலில் கனடா அரசாங்கம் தோல்வியை சந்தித்தால் தொடர்ந்தும் ஆட்சியில் நிலைக்க முடியுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான டோன் ஸ்டோவர்ட் லிபரல் கட்சியின் கோட்டை என்று கருதப்படுகின்ற தொகுதியிலே லிபரல் கட்சியின் வேட்பாளரான லெஸ்லி சர்ச் என்பவரை ஐநூற்று தொண்ணூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைய செய்திருக்கின்றார். ஏனெனில் டொரண்டோ வந்து முக்கியமாக ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு விருப்பமான தொகுதி. அது மட்டுமல்ல, கனடாவின் மொன்றியலில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய கட்சி தோல்வி அடைந்தால் இது மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டான் ஸ்டோவர்ட்டின் வெற்றி லிபரல் கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. காரணம், முப்பது ஆண்டுகளாக அந்த தொகுதி லிபரல் கட்சி வசம்தான் இருந்திருக்கிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியினர் டொரண்டோ சென்ட் போல்ஸ் தொகுதியை இப்பொழுது கைப்பற்றியிருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய கை இப்பொழுது ஓங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருடைய கட்சிக்குள்ளேயே பலர் இப்பொழுது பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஆனால் உடனடியாக பிரதமர் பதவி ராஜினாமா செய்ய மாட்டார் அவர். ஏனெனில் ஒரு தொகுதியை விட்டு கொடுத்ததன் அல்லது ஒரு தொகுதியில் தோல்வியடைந்ததன் காரணத்தினால் பிரதமர் பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற தேவையில்லை. ஆனால் குரல்கள் உள்ளுக்குள்ளே இப்பொழுது ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. செப்டம்பர் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது மொன்றியலுக்கு. அதுவும் முக்கியமான தொகுதிதான். அந்த இடைத்தேர்தல் இப்போ கனடா அரசியலில் மிக முக்கியமான கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த தேர்தலிலும் ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் கட்சி தோல்வியடையுமானால் மாற்றம் தேவை என்று மக்கள் இப்பொழுது பேச தொடங்கி விடுவார்கள் என்று ஜஸ்டின் ட்ரூடோ மிகவும் அச்சப்படுகின்றார். ஆகவே அந்த தேர்தல் முடிவுகள் மிக முக்கியமாக அவதானிக்கப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த காலங்கள் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு மிகவும் கஷ்டமான காலமாகவே இருப்பதை அவதானிக்கிறோம். அடுத்தது ஒரு பிபிசி பிபிசியில் முக்கியமான ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய முக்கிய நகரங்கள் யூத மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்த திட்டமிடப்பட்ட விவகாரத்தில் கனடாவிலே வாழும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாகிஸ்தானை சேர்ந்தவர், கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இருபது வயதான அவர் அக்டோபர் செவன் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலின் முதல் ஆண்டு நினைவு நாளில் நியூயார்க் நகரிலே யூத மக்கள் மீது தாக்குதலுக்கு திட்டமிட்டிருக்கின்றார் என்று பிபிசி செய்தியை போட்டிருக்கிறது. அந்த நபர் பாகிஸ்தானை சேர்ந்தவர், பெயர் முகமது ஷாஷிப் கான் என்பது அவருடைய பெயர். அவர் கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்டு பல வழக்குகளிலே அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கின்றார். அக்டோபர் ஏழாம் தேதி நியூ நியூயார்க் நகரிலே தாக்குதல் நடத்த தான் திட்டமிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். பிரச்சனை என்னென்னா, இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் கொடூரமான இராணுவ நடவடிக்கைகளில் இதுவரை கொல்லப்பட்டுள்ள பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்தை எட்டியிருக்கிறது. மட்டுமின்றி காசா பகுதிக்கான மொத்த உதவிகளையும் இஸ்ரேல் முடக்கியுள்ளது. மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஓராயிரம் என்பது ஒரு ஊடகங்கள் சொல்கின்ற கருத்து. ஆனால் அங்க இரண்டு லட்சம் பேருக்கும் மத்தியில கிட்டத்தட்ட அவர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்று உத்தியோகப்பற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் I S அமைப்பு மீதான தமது ஆதரவை சமூக ஊடக பக்கத்திலே கான் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பாகிஸ்தானை சேர்ந்தவர், கனடாவில் வசிக்கின்றார். இதையடுத்து இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிஐடி ரகசிய போலீசார் வந்து கானோடு தொடர்பு கொண்டு அவரது தாக்குதல் திட்டம் குறித்து தகவலை சேகரித்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்றால், போலீசார் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர் உணராமல் அவருடைய தாக்குதல் திட்டம் தொடர்பாக அவர் விவரித்திருக்கின்றார். தமது தாக்குதல் திட்டத்துக்கு ஆயுதம் வேண்டும் என்ற கோரிக்கையை போலீசாரிடமே முன்வைத்திருக்கிறார். ஏன்னா போலீசார் சமூக ஊடகங்கள் மூலமாக தொடர்பு கொண்டு என்ன செய்ய போறீங்க என்று சாதாரண மக்கள் போல அல்லது நண்பர்கள் போல கேட்ட பொழுது அவர் இவ்வாறெல்லாம் உளறி இருக்கின்றார். நியூயார்க் நகரிலே யூத மக்கள் அதிகமாக வசிக்கின்றார்கள். அந்த நகரிலே தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் தன்னுடைய சமூக ஊடக பக்கம் மூலமாக தெரிவித்திருக்கின்றார். தங்களது திட்டம் நிறைவேறும் என்றால் இது அமெரிக்க மண்ணில் மிக மோசமான தாக்குதல் சம்பவமாக இருக்கும் என்று ஹான் போலீசாருக்கு சொல்லியிருக்கிறார். அவருக்கு தெரியாது போலீசார் தான் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்று. அக்டோபர் தாக்குதலுக்காக அமெரிக்கா புறப்பட்ட பொழுது கனடா எல்லையிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று வருகிறது. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபணமானால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இப்ப என்ன பிரச்சனைன்னா, அவர் வந்து ஒரு தனி மனிதனாக இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். ஆனால் அது வந்து மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்தை அவர் எவ்வாறு நிரூபிக்க போகின்றார், என்ன செய்ய போகின்றார் என்று தெரியவில்லை. அதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்து முன் கனடி கனடாவில அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பயங்கர நோய், இந்த ரேபிஸ் நோய் என்று சொல்வார்கள், அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரேபிஸ் நோய் வந்து விசர் நாய் கடியால வரக்கூடிய ஒரு வகை வைரஸ், ரேபிஸ் வைரஸ். ஆனால் இப்ப அங்க இப்ப நாய்க்கடி கனடாவில எல்லாம் அப்படி இருக்காது, அப்படி இல்லை. ஆனால் வவ்வாலில அந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இப்ப உதாரணத்துக்கு இந்த ரேபிஸ் வைரஸை வந்து யார் எந்த விலங்கை தொட்டாவது, இப்ப நாய்க்கும் பரவலாம், முக்கியமான வவ்வாலுக்கு பரவலாம் என்று இப்பொழுது அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வைரஸை உடலில் சுமக்கக்கூடிய விலங்குகளின் எச்சில் போன்றவை மனிதர்களின் மேல படும் பொழுது அந்த ரேபிஸ் வைரஸ் பரவும். அது மிகப்பெரிய கடுமையான நோய். ஏற்கனவே இது பல பல காலமாக இப்ப ஆசிய நாடுகளில் இது முக்கியமான நோயாக பார்க்கப்படுது. கனடாவில் இது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது என்னன்னா, மூளையையும் தண்டுவடத்தையும் இந்த ரேபிஸ் வைரஸ் பாதிக்கும் என்றாலும் உரிய நேரத்திலே சிகிச்சை அளித்தால் சரியாகிவிடும் என்று வைத்தியர்கள் சொல்கின்றார்கள். இப்ப அந்த வைரஸுக்கான மருந்துகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் மனிதர்களுக்கு இதுவரை அது பரவவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது கண்டுபிடிக்கப்பட்டதே இப்பொழுது பெரிய விஷயமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தது உக்ரைன் ரஷ்யா போர் இப்ப மும்முரமாகி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய விமானங்கள் அல்லது ரஷ்யாவினுடைய உள உளவு விமானங்கள் மற்றும் ஆளில்லாத குண்டுவீச்சு விமானங்கள் நேட்டோ நாடுகளின் மீது விழுந்திருக்கிறது. இரண்டு குண்டுவீச்சு விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்று நேட்டோ எல்லை நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உக்ரைனுக்கு எண்பதினாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ராக்கெட் குண்டுகளை அனுப்புறது அனுப்புவதற்கு கனடா முடிவு செய்திருப்பது பெரும் சிக்கலை ஏற்படுத்தி ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். இப்பொழுது ஆயிரத்தி முன்னூறு ஆபத்தான கருவிகளையும் அங்கே அனுப்புவதற்கான முடிவுகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் ஒரு அறிக்கை ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ராக்கெட் குண்டுகளை கனடாவுக்கு கனடா உக்ரைனுக்கு அனுப்பியிருக்கிறது. அடுத்தது வந்து சிஆர்பி செவன் ராக்கெட் குண்டுகள் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தாங்கிகள், கட்டிடங்கள் அல்லது இராணுவ வீரர்கள் மீதும் இந்த தாக்குதலை நடத்த முடியும் என்று நிபுணர்கள் சொல்கின்றார்கள்.
பல்வேறு ஆயுதங்களை கனடா உக்ரைனுக்கு வழங்கி இருக்கிறது. ஆகஸ்ட் ஆறாம் திகதி ரஷ்யாவுக்குள் அதிரடியாக உக்ரைன் ஊடுருவலை முன்னெடுத்த பின்னர் இப்பொழுது ரஷ்யா ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை INDIA வோடு பேசி ஏதாவது முடிவு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் இந்த வெளிநாடுகள் எப்படியாவது இந்த யுத்தத்தை தொடர்ந்து ரஷ்யாவை அடக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையில் இருக்கின்ற காரணத்தினால் எவ்வாறு இந்த யுத்தம் நிறைவுக்கு வரப்போகிறது? இப்ப அமெரிக்காவுக்கு யுத்தத்தை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் பிரதமர் மோடி அங்க போனார், உக்ரைனுக்கும் போனார். ஆனால் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் மோடி பயணம் செய்ததன் மூலமாக உடனடியாக யுத்தத்தை நிறுத்தக்கூடிய வாய்ப்பில்லை. ஆனால் என்ன விஷயம் என்றால், உக்ரைனுக்கு உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் என்று அமெரிக்காவுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும், உக்ரைனுக்கும் தெரியும், ஐரோப்பாவுக்கும் தெரியும், பிரிட்டிஷுக்கும் தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலையில் உடனடியாக போரை இந்த இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு போரை நிறுத்தி நிறுத்ததன் நிறுத்தியதன் பின்னர் ரஷ்யாவை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய சிக்கல். ஆனால் என்னதான் பொருளாதார தடைகளை போட்டாலும் இப்ப வடகொரியாவும் சீனாவும் தொடர்ச்சியாக ரஷ்யாவுக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற நிலையில், ஈரானும் ஆதரவு வழங்கி வருகின்ற நிலையில் இந்த யுத்தம் தொடர்ந்து நீடித்தால் மிகப்பெரிய இன்னும் இன்னும் ஒரு வருடத்துக்கு, கடந்த வருடமே சொன்னார்கள், இன்னும் ஒரு வருடத்துக்கு இந்த யுத்தம் நீடித்தால் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று. இப்பவே நாங்கள் அந்த பொருளாதார நெருக்கடியை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே கனடாவும் பொழுது குண்டுகளை அனுப்பி கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். அடுத்து கனடாவிலே சர்வதேச மாணவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேர வேலை நியமனத்தை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த இருப்பதாக கனடா செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது இருபது மணி நேர வேலை வேலை வாய்ப்பு தான் இருக்கிறது, வேலை வரம்பு இருக்கு, எல்லை இருக்கிறது. அது இருபத்தி நாலு மணித்தியாலமாக உயர்த்தப்படும். பிரித்தானியால எல்லாம் இருபத்தி நாலு மணித்தியாலம் ஸ்டூடெண்ட்ஸ் வேலை செய்யலாம். ஆனால் சர்வதேச மாணவர்கள் இப்படி வேலை செய்தால் தான் அவங்களுக்கு ஏதாவது காசு சேர்த்து அவர்கள் தங்களுடைய படிப்பை முன்னேற்ற முடியும். Immigration Refugee and Citizenship Canada அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது, நாலு மணித்தியாலம் கூட்டப் போகின்றோம் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த மாணவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் தான் அவர்கள் தொடர்ந்து அங்கே படிக்க முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இது முக்கியமான விஷயம். அடுத்தது அதான் ஆரம்பத்துல சொன்னது போல, இது ஒரு செய்தி. ஆரம்பத்துல சொன்னது போல எந்த நேரமும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் கவலக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்றுதான் இப்பொழுது மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவைதான் கனடாவின் செய்திகள். பார்ப்போம், மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் மேலும் பல செய்திகளை நாம் உங்களுக்கு தருகின்றோம். நன்றி, வணக்கம்.